பாக்கியாவுக்கு வர்ற முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம் இனியா தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட்ல பாத்தீங்கன்னா இனியாவுக்கு நல்லா டோஸ் கொடுக்குறாங்க நம்ம பாக்கியா. ஏண்டி இப்படி பண்ற, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பிரச்சனைகளை சொல்றாங்க. ஆரம்பத்துல நீ 9th படிக்கும்போது என்ன நடந்தது தெரியுமா, நீ 12th படிக்கும்போது என்ன நடந்தது தெரியுமா, நீ காலேஜ் ஃபர்ஸ்ட் சேர்ந்தப்ப என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அது போக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளோ பிரச்சனை உன்னை நோக்கி வந்திருக்குது, ஆனா நீ எதுல இருந்துமே பாடம் கத்துக்கிடல அப்படின்னா நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. இனியாயமா இதுதான் முதலும் கடைசியும், இதுக்கப்புறம் நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே உறுதியா வாக்களித்ததுக்கு அப்புறமா அந்த பிரச்சனை கடந்து போகுது. இங்க கோபி வந்து பரபரப்பா போனாரு. போய் ராதிகா கிட்ட என்ன பிரச்சனை, பாக்கியாக்கு என்ன பிரச்சனை, இனியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா ராதிகா கிட்ட போய் கேட்க, ராதிகா வந்து ஏற்கனவே அங்க ஒண்ணுக்கு ரெண்டா சொன்ன ராதிகா அதே அப்படியே யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா கோபி கிட்ட சொல்றாங்க. உங்க மகா என்ன பண்ணா தெரியுமா, போய் பப்ல குடிச்சிட்டு அங்க இருந்து கலாட்டா பண்ணிருக்கிறா, அங்க இருந்த போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கும் தெரியுமா, நான் கொஞ்சம் விட்டேன் அப்படின்னா மீடியா நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லி அவளோட வாழ்க்கை நாசமா இருக்கும், நான் ஒரு கடவுள் மாதிரி நான் அவளை காப்பாத்திருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி கோபி கிட்ட சொல்றாங்க. கோபிக்கு ஒரு சந்தேகம், அவ இப்படி எல்லாம் பண்ண மாட்டா, நீ வந்து பொய் சொல்ற, இதெல்லாம் வேற ஏதோ நடந்திருக்குது, இது தப்பு, அவ இப்படி பண்ற பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாரு. ஆனா அடிச்சு சொல்றாங்க இதுதான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு சைடு நியாயத்தை வச்சோ இல்ல ஒரு தரப்பு வாக்குமூலத்தை வச்சோ எதுவுமே முடிவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி இனியா கிட்ட பேசினாதான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்றாரு. ஆனா இனியா கிட்ட இருந்து பெருசா எந்த ரெஸ்பான்ஸும் வரப்போறது கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் இனியா பண்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே பார்த்து பார்த்து கவனமா செய்யற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்கள அவங்களே தள்ளிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் யாரும் அவங்களை பிடிச்ச எந்த விஷயம் தள்ள வேணாம், அவங்களே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்ததோ அந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையும் பாக்கியாவுக்கு இல்லாம பண்ணிட்டாங்க. பாக்கியா இதுக்கப்புறம் இனியாவை மதிப்பாங்களா, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. இவ இப்பயும் திருந்துவா அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். ஆனா அவங்க திருந்துவாங்களா அப்படின்றது அவங்க கையில தான் இருக்குது. சோ எது எப்படியோங்க, பாக்கியாவுக்கு வர்ற முக்காவாசி பிரச்சனைகளுக்கு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் காரணமா இருக்கிற ஒரே ஆள் இனியா தான். இனியா இதுக்கப்புறமாவது திருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். உண்மை சொல்லணும் அப்படின்னா மயுவை விட இனியா வந்து ரொம்பவே ஒரு அன்மெச்சூர்டா நடந்துக்கிறாங்க. மயுக்கு இருக்கிற நாலேஜ், மயுக்கு இருக்கிற அறிவு கூட இனியாக்கு இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ நம்ம ராதிகாக்கு வருவோம். ராதிகா எப்படியெல்லாம் தனக்கு சாதகமா இந்த விஷயத்தை பயன்படுத்திக்க முடியுமோ, நான் வந்து எந்த தப்பும் பண்ணல, நான் உங்களை விட நான் நல்லவதான், நீங்க பண்ண விஷயத்தை விட நான் பண்ண விஷயம் ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி காமிச்சிட்டாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா பாக்கியா உடஞ்சிட்டாங்க. யார் முன்னாடி போய் நின்று யார்கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சோமோ அவங்க கிட்டே போய் கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டாலே வா அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு நினைச்சு ஒரு நாள் ஃபுல்லா அழுகுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் அவங்க வேலைக்கு கூட போகல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இனியா இதுக்கப்புறம் திருந்தல அப்படின்னா நிச்சயமா அதை சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தன்னோட தாயோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறல அப்படின்னா அங்க சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லி கடந்து போயிருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னதான் கோபிக்கு இந்த விஷயத்துல வெற்றி கிடைச்சிருந்தாலும் அவர் தான் செஃப், அவர் தான் சென்னையோட அடையாளம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு வாங்கியிருந்தாலும் அது எல்லாமே வேஸ்ட். ஒரு நல்ல ஒரு ஃபாதரா, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி மேனா இருந்து தோத்தவர் ஒரு விஷயத்துல ஒரு காம்படிஷன்ல ஜெயிச்சு எந்த ஒரு விஷயமும் பண்ண போறது கிடையாது, ஆக போறது கிடையாது. Thank you for வாட்சிங்.